வணக்கம், A G health spot channel viewers அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த நமக்கு சொல்லி சென்ற பல விஷயங்களில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாதயாத்திரை. இந்த பாதயாத்திரை அப்படின்றத வருடத்திற்கு ஒரு முறை நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் கடைபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இது எதற்காக நமக்கு இந்த முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற பல விஷயங்களில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாதயாத்திரை. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக நமக்கு வந்து திணிக்கப்பட்டு நம்மளை வந்து இந்த பாத யாத்திரை வந்து நடக்க சொல்லியிருந்தாங்க. நிறைய மக்கள் இன்னைக்கும் அதில் கடைபிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை, பழனி, Thiruppathi அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆலயங்களுக்கு வந்து நடந்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள். அந்த நாற்பத்தி எட்டு நாள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரதம் இருந்து, ஓகே, அப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் வரோம் பாருங்களேன். ஒரு நல்ல ஒரு குட் ஹேபிட்ஸ் வந்து நம்மளை வந்து கடைபிடிக்க சொல்லியிருப்பாங்க. அதிகாலை எழு எழுந்திருக்கிறது, அதிகாலை எழுந்து அதிகாலையிலேயே குளிர்ச்சியான தண்ணீரில் குளிக்க செய்வது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் அணியாமல் வெறும் கால் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் அணியாமல் கால் பாதத்தில் வெறும் காலில் மண் தரைகளில் நடந்து நாற்பத்தி எட்டு நாள் நமக்கு ஒரு பயிற்சி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் இறுதியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட தூர பயணமாக ஒரு பாத யாத்திரையாக நம்மளை வந்து போக சொல்லியிருந்தாங்க. அப்படி கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்பையும் நிறைய பேர் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த பாத யாத்திரை சென்று வந்த நபர்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள்ட்ட கேட்டு பார்க்கும் பொழுது தான் தெரிய வரும். அதாவது ஒரு அற்புதமான ஒரு மனநிலையில் மாற்றம், ஒரு மனநிலை நல்ல ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு ஃபீல் இருக்கும். நான் அந்த மாதிரி வந்து பாத யாத்திரை போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலமாகவே ஆரோக்கியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிரும். மனநிலை சந்தோஷமாக இருக்கப்படும் பொழுது உடல்நிலை ஆரோக்கியமாயிரும். அப்போ உடல்நிலையும் மனநிலையும் இதற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மறைமுகமாக ஆரோக்கியப்படுத்துவதற்கான ஒரு விஷயம்தான் இந்த பாத யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறைங்க. அப்போ செப்பல் அணியாமல் நம்மளுடைய வெறும் கால் பாதம் தரையில் மண் தரையில் படப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய உயிர் சக்தியானது நேரடியாக நம்மளுடைய உள்ளுறுப்புகளுக்கு போகுங்க. முதல்ல என்ன நடக்கும்னா கிளென்சிங் நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை, நெகட்டிவ் எனர்ஜிகளை, நெகட்டிவ் எண்ணங்களை இப்படி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கால் பாதத்தின் வழியாகவே உறிஞ்சப்பட்டு மண் உறிஞ்சி மட்க செய்யும். அப்போ இதெல்லாம் கழிவுகள் வெளியேற்றம் நடக்குதுன்னு தான் கழிவு உள்ளே கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய உணவு முறை, ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க. அப்போ இந்த பாத யாத்திரைன்ற ஒரு அருமையான ஒரு விஷயத்தின் மூலமாக நம்மளுடைய உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்காகவும் மனதை ஆரோக்கியப்படுத்துவதற்காகவும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான எளிமையான ஒரு முறை தாங்க இது. அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து அவங்க வந்து பாத யாத்திரை போயிட்டு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அடுத்த ஒரு ஒரு வருடத்திற்கு பெரிய நோய் என்பது வருவதே கிடையாது. அவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, தெரிய வரும். சில பேர் சொல்லுவாங்க, சின்ன காய்ச்சல் கூட வரலங்க இந்த ஒரு வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குதுங்க. அதான் அந்த கால் பாதத்தினுடைய ஒரு சாராம்சம். நம்மளுடைய கால் பாதத்தில் இவ்வளவு ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு அது சிகிச்சை முறையாக வந்து நம்மளுடைய பாத கூச தெரப்பி அப்படின்ற இந்த மருத்துவத்தின் மூலமாக நாம் வந்து தூண்டுதல் கொடுத்து சரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு கால் பாதத்தில் நடக்கிறதுன்ற வேலையே இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. கால் பாதத்துக்கு செப்பல் அணிஞ்சோம், ஷூ அணிஞ்சோம், தரைகள் மண் தரையில் இருந்து மாற்றங்கள் கொண்டு வந்தோம். மண் தரையிலிருந்து நம்ம வந்து டைல்ஸு, மார்பிள் இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமின்மை ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். அப்போ இந்த முன்னோர்கள் சொன்ன இந்த சில விஷயங்களை வருடம் பூரா நாம் வந்து செப்பல் அணிந்து மார்பிள், டைல்ஸ் போன்ற தரைகளில் நம்ம வந்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கை சூழல் அந்த மாதிரி இருக்கணும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் செப்பல் இல்லாமல் வெறும் மண் தரையில் இந்த மாதிரி வந்து நடந்து நாம் பாத யாத்திரையாக சில இடங்களுக்கு வந்து போயிட்டு வரும்பொழுது கூட நம்மளுடைய உடம்பு வந்து ஆரோக்கியம் அடையுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாமல் சொல்வதில்லை. நம் உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்காக சொன்ன விஷயம் இந்த பாத யாத்திரை விஷயம். அனைவரும் முடிந்தவரை இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நம்ம வந்து பாத யாத்திரையாக போய் கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை. டெய்லி டெய்லி நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் அவர் வந்து செப்பல் இல்லாமல் மண் தரையில் பத்து நிமிடம் போதுங்க. ஆஃப் அன் அவர் ஒரு பத்து நிமிடம் செப்பல் இல்லாமல் மண் தரையில் வாக் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ எனர்ஜி கிடைக்குது பாருங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறுங்க. சூப்பராக ஆரோக்கியமாவீங்க. அதை நீங்கள் இதை கடைபிடித்து அதனால் கிடைத்த பலன்களை எங்களுடைய இந்த யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.